ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the channel Bundle of Tales. கதையோட பேரு இளவரசியின் அழகிய ஓவியம். முன்னொரு காலத்துல ரிச்சர்ட் அப்படிங்கிற ஒரு பேரரசர் தான் அந்த ராஜ்யத்தையே ஆண்டு வந்தாரு. அவருக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை தவிர. அது என்னன்னா அவரோட பொண்ணு எலிசபெத். ஏன்னா princess எலிசபெத் ரொம்ப ரொம்ப சோம்பேறி, எந்த வேலையுமே பார்க்க மாட்டா. நாள் பூரா தூங்கிட்டே இருப்பா. தனக்கு அடுத்து ராஜ்யத்தை ஆள போற princess இப்படி இருக்கிறத அரசரால தாங்கிக்கவே முடியல. அவருக்கு தன்னோட மகளை நினைச்சு ரொம்ப கவலையா இருந்துச்சு. இத்தனை நாள் பொறுமையா இருந்த அரசர் ரிச்சர்ட்கே ஒரு நாள் ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அந்த நிமிஷத்துல இருந்து தன்னோட மக கூட பேசுறதையே அரசர் ரிச்சர்ட் நிறுத்திட்டாரு. தன்னோட அப்பா பேசாம இருக்கிறத princess எலிசபெத்தால தாங்கிக்கவே முடியல. ரூமுக்குள்ளேயே அழுதுகிட்டே இருந்த princess எலிசபெத் ஒரு முடிவு பண்ணா. அப்பா என் மேல ரொம்ப கோபமா இருக்காரு, நான் அவரை சமாதானப்படுத்தணும், அதுக்கு நான் அவரை பெருமைப்படுத்துற மாதிரி ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு யோசிச்ச இளவரசி அந்த ராத்திரி யாருக்குமே தெரியாம தன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அரண்மனையை விட்டு வெளியே வந்தா. ஊருக்குள்ள யாரும் தன்னை அடையாளம் காணக்கூடாதுன்னு தன்னோட பாதி முகத்தை மறைச்சுக்கிட்டு ஊருக்குள்ள சுத்த ஆரம்பிச்சா இளவரசி எலிசபெத். ஆனா இங்க அரண்மனையில princess எலிசபெத்தை காணோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அரசரால இது கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல. அவரோட கோபம் இன்னும் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. ஆனா princess எலிசபெத் அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களோடையும் பழக ஆரம்பிச்சா. புது புது விஷயங்களையும் கத்துக்க ஆரம்பிச்சா. ஆரம்பத்துல அவளுக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் போக போக அவளுக்கு இந்த வாழ்க்கை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்போதான் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இளவரசியோட காதுக்கு வந்துச்சு. எல்லாரும் கேளுங்க, ஊருக்குள்ள ஒரு பெரிய ஓவிய போட்டி நடக்க போகுது. அதுல கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறவங்களுக்கு அரசர் பெரிய பரிசு தொகை கொடுக்க போறாரு அப்படின்னு அந்த அறிவிக்கிறவன் சொல்ல இங்க எல்லாருக்குமே அவ்வளவு உற்சாகமா இருந்துச்சு. நிறைய பேர் அந்த ஓவிய போட்டியில கலந்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. இந்த தகவலை கேட்டதுமே நம்ம இளவரசிக்கு அவ்வளவு சந்தோஷம். அரசர் ரிச்சர்டை சமாதானப்படுத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு அவ நினைச்சா. சரியா அந்த ஓவிய போட்டிக்கான நாளும் வந்துச்சு. ஊர் மக்களோட சேர்ந்து இளவரசியும் அந்த ஓவிய போட்டியில கலந்துக்கிட்டா. அப்போதான் கிங் ரிச்சர்ட் அந்த இடத்துக்கு கெஸ்டா வந்தாரு. தன்னோட அப்பாவை பார்த்ததும் இளவரசி எலிசபெத்க்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆனா அதே நேரம் ரொம்ப கவலையாவும் இருந்துச்சு. ஆனா princess எலிசபெத் தன்னோட பாதி முகத்தை மறைச்சிட்டு இருந்ததால கிங் ரிச்சர்ட்க்கு அவளை அடையாளம் தெரியல. அரசர் வந்த கொஞ்ச நேரத்திலேயே போட்டியும் ஸ்டார்ட் ஆச்சு. அங்க இருந்த போட்டியாளர்களோட சேர்ந்து இளவரசியும் தன்னோட ஓவியத்தை தீவிரமா வரைய ஆரம்பிச்சா. கிங் ரிச்சர்டும் தன்னோட இடத்துல இருந்து இறங்கி வந்து எல்லா போட்டியாளர்களோட ஓவியங்களையும் கவனிக்க ஆரம்பிச்சாரு. எல்லா ஓவியங்களுக்கு மத்தியில அந்த ஒரு ஓவியம் கிங் ரிச்சர்டை ரொம்ப கவர்ந்துச்சு. அது யாரோட ஓவியம்னா நம்ம இளவரசி எலிசபெத்தோட ஓவியம் தான். ஒரு அப்பா தன்னோட மகளை பாசமா அரவணைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவ வரைஞ்ச ஓவியத்தை பார்த்ததும் கிங் ரிச்சர்ட்க்கு தன்னோட மக எலிசபெத் தான் ஞாபகத்துக்கு வந்தா. தன்னோட மகளை நினைச்சு பார்த்தவருக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. ஃபைனலி அந்த ஓவிய போட்டியும் முடிவுக்கு வர யாரோட ஓவியம் சிறந்த ஓவியம் அப்படிங்கிற அறிவிப்புக்கான நேரமும் வந்துச்சு. கிங் ரிச்சர்ட் கொஞ்சமும் யோசிக்கல. princess எலிசபெத் வரைஞ்ச ஓவியத்தை வெற்றி பெற்ற ஓவியமா அறிவிக்க princess எலிசபெத் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே தன்னோட அப்பாவுக்கு முன்னாடி வந்து தன்னோட முகத்தை மறைச்சிக்கிட்டு இருந்த ஸ்கார்ஃபை எடுத்து விட்டா. அதை பார்த்ததும் கிங் ரிச்சர்ட்க்கு அதிர்ச்சியை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவருக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு இருந்தது அவரோட பொண்ணு எலிசபெத். ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டாரு அவரு. ஆனா princess எலிசபெத்துக்கு அவ்வளவு திருப்தி. ஏன்னா அவர் நினைச்ச மாதிரியே தன்னோட அப்பாவை ரொம்ப பெருமைப்படுத்திட்டா. அப்பா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நான் உங்களை ரொம்ப பெருமைப்படுத்திட்டேன். இப்போ நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு அவ கேட்க கிங் ரிச்சர்ட் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா, நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்களா அப்படின்னு princess எலிசபெத் கேட்க அதுக்கு மேல அரசர் ரிச்சர்டால கோபப்பட முடியுமா என்ன? உடனே ஓடி போய் தன்னோட பொண்ணை பாசமா அணைச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கிங் ரிச்சர்டும் princess எலிசபெத்தும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை அந்த ஊர் மக்கள் மொத்த பேரும் சேர்ந்து கொண்டாடினாங்க. அவ்வளவுதான் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கதை முடிஞ்சிருச்சு. மறுபடி நான் உங்களுக்காக புது கதையோட வரேன். என் மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ்.